இருப்பதை அறிந்து அவரை கற்றுசி அவரை பார்க்கறதுக்காக வந்துவிட்டு வந்திருக்கிறோம்.
குறிப்பா பாஜக மேலிட பொறுப்பாளரோடய வந்து சந்திச்சிருக்கீங்க. தென் மாவட்டங்கள்ல வலுவா இருக்க டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இணைப்பு தொடர்பா என்ன என்ன மாதிரியான கருத்துக்கள் பரிமாறுது? குறிப்பா அவர்களை இணைச்சிக்கணும் அப்படிங்கிற முடிவுல என்ன மாதிரியான கருத்து நிலவுது?
அதாவது நாங்கள் வந்து கட்சி தான் பார்க்க வந்திருக்கிறோம். வேறு அரசியல் வந்து ரொம்ப ஒன்றும் நாங்கள் வந்து பேசிக்கல.
இல்ல சார், நீங்க ஒரு கர்டேசினா ஒரு பாஜக மேலிட பொறுப்பாளர் முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்திருக்கீங்க. அது இந்த அணிகள் இணைப்பு, அதே போன்று அவர் டெல்லியில போய் அமித்ஷா சந்திச்சு வந்தாரு. இது தொடர்பா ஏதோ முடிவெடுக்கப்பட்டதா சொல்
இல்லை, நாங்கள் அது பற்றி எதுவுமான கருத்துக்கு நாங்கள் பேசிக்கிடங்க. சும்மா கட்சியை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக இருந்தனால உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறோம்.
இல்ல சார்.
நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க அதிமுகவில இருந்து விலகி போனவங்கள சந்திப்பேன்ட்டு. அந்த சந்திப்பு எப்ப தொடங்க இருக்கு?
நேரம் வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் ஆறு மாதம் இருக்குது, கண்டிப்பாக அது பற்றி
இல்ல, பிற கட்சிகள்லாம் பணிகளை, தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாங்க.
இல்ல இருக்கா இருக்கா இல்லையா இருக்குமா?
அதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிறகு சொல்கிறேன்.
சார், அவங்கள அதிமுகவில் இணைக்கிறது உட்கட்சி விவகாரம்னு சொல்லிட்டீங்க
இப்படி சூசகமாவே பேசுறதோட இது இது என்னவா இருக்கும்? இப்படி ஒரு நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
சூசகமானு சொல்ல முடியாது. இன்னும் அதாவது அரசியலில் நிரந்தரமாக நண்பர்களும் பகைவர்களும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து இன்னொரு ஆறு ஏழு மாதம் இருக்குது. இப்போ நீங்கள் திமுக பொறுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு ஆண்டு கால அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே நடக்கலை. முதல்ல உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு முதல்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் எல்லாருமே எழுதி கொடுத்துருந்தோம். அது என்னாச்சுங்கிறதும் தெரியல. ஆனால் இப்போ வந்து உங்களோடு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் அதிகாரிகள் தான் வேலை விட்டுட்டு அவங்க வந்து வீதி வீதியாக போயிட்டுருக்காங்களே தவிர எந்த ஒரு மக்கள் நலனும் அதில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலை. ஆக நிச்சயமாக தேர்தல் வரும்போது எப்படி இருந்தாலும் மக்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கால் என்பது மட்டும் எங்களுக்கு தெரிகிறது. காரணம், நேற்று முன்தினம் கூட ராசிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் கூட இபிஎஸ் அவர்கள் பேசிய கூட்டத்தில் கூட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர் கலந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் எழுச்சி எங்கள் பக்கத்துடைய கூட்டணி பக்கம் இருக்கிறது என்கிறது.
சார். குறிப்பா அதிமுக கூட்டணிக்குள்ளார, அதிமுக கட்சிக்குள்ளார டிடிவி தினகரனையோ சசிகலாவையோ ஓபிஎஸ்சியோ இணைக்க மாட்டேன்னு இவங்க அதிமுக பொதுச்செயலாளர் திட்டவட்டமா இருக்காரு. ஆனா இப்ப அதில் இல்லைன்னா கூட இப்ப என்டிஏ கூட்டணியில அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது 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 பற்றி நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
இணைவாங்களா, இணைய மாட்டாங்களா? இல்ல சார், தொடர்ந்து அண்ணாமலை வந்து
இல்லை, அதாவது என்னென்னா,
இல்ல இப்ப நீங்க பேச்சுவார்த்தை ஓபிஎஸ் நீங்க பேசியிருக்கீங்க, என்னவா இருக்கும்னு கேக்குறாங்க.
இல்ல சார் தொடர்ந்து ஒண்ணு சார் இல்ல சார் தொடர்ந்து அண்ணாமலை இல்ல சார் அண்ணாமலை தொடர்ந்து அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ளார வரணும், இல்லைன்னா அவங்களை இணைக்கணும் தொடர்ந்து அண்ணாமலை வலியுறுத்தி வராரு. என்டிஏ கூட்டணியிலேயாவது அவர்கள் இணைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா
அதாவது அது பற்றி நீங்கள் அவங்கள்ட்ட முதல்ல கேளுங்க. அவங்க அதுலேருந்து வெளியே போயிருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க, அதை பற்றி பார்த்து.
சார்? இப்ப டிடிவி தினகரன் தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவா போய் ஒரு கருத்து சொல்லிட்டு வராரு. ஆனால் அண்ணாமலை தொடர்ந்து அவங்க உள்ளார வரணும்னு சொல்றாருல
அதான் அரசியலில் வந்து அரசியலில் வந்து நான் இப்போ சொன்னல உங்களுக்கு, நிரந்தரமாக யாரும் கருத்து ஆதரிச்சும் எதிர்த்தும் பேச முடியாது. ஒரு சமயத்தில் அவங்களே சொன்னாங்க, இபிஎஸ் முதலமைச்சராக வருவதற்கு நான் பிரச்சாரம் செய்வேன்னு சொன்னாங்க. இப்போ அதிலிருந்து அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க. அதனால் அதை பற்றி கருத்து நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
சரிங்க சார்.
பாஜகவோட மாநில தலைவரா அவங்க இணையல இந்த கூட்டணியில அப்படின்னாக்கா தென் மாவட்டங்களை ஏதாச்சும் பின்னடைவு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார், நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் தென் மாவட்டம் வட மாவட்டம்னு நீங்கள் பிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மேற்கு பகுதி கொங்கு நாடாக இருந்தாலும் சரி, வடக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி தமிழ்நாட்டில் உறுதியாக ஆட்சி மாற்றம் வருவது உறுதிங்கிறதான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
ஆஹ்
சார் சார் விஜய் வந்து வரும் சார் சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகவுக்கும் எங்களுக்கு தான் நேரடியாக போட்டின்றாங்க.
ம்
இது எப்படி நீங்க பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன?
அதாவது தம்பி விஜய் வந்து இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டம் வரதை வச்சு திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு தேர்தல் வரணும், கேண்டிடேட்லாம் போடணும், கேண்டிடேட்லாம் ஒழுங்கான கேண்டிடேட்டை போடணும், அதுக்குன்னு பொறுப்பாளர்களை போடணும், மக்கள் ஓட்டு போடணும். அதுக்கு பிறகு தான் சொல்ல முடியுமே தவிர ஜோசியம்லாம் சொல்ல முடியாது.
சார், இப்ப கூட்டம் நீங்களே ஒரு கூட்டம் போடுறாங்க அப்படிங்க ராசிபுரத்துல. இப்ப அந்த அந்த கூட்டமும் நீங்க சொல்ற கருத்து
ஓட்டா மாறுமா?
கூட்டா மாறுமா?
மக்கள் மக்கள் எழுச்சி நிச்சயமாக ஓட்டம். அதாவது உங்களுக்கு ஓட்டு போடும்போது ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் ஒரு கேண்டிடேட்டாக இருந்து நீங்கள் போயிட்டு இருக்கும்போது, வேனில் ஏறி போயிட்டே இருக்கும்போது அந்த மக்களுடைய சிக்னிஃபிகன்ஸ் சைகைகளை பார்த்தாலே நமக்கு தெரியும் எது ஓட்டாக மாறும், எது ஓட்டாக மாறாது. நீங்கள் மதிப்புக்குரிய பெரிய தலைவர்கள்லாம் கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி கட்சியெல்லாம் எப்படிலாம் இருக்குங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் வந்து ஆளுங்கட்சியில் இருந்தார் இபிஎஸ் அவர்கள் நாலு வருஷம் முதலமைச்சராக நல்ல பணியாற்றினார். அவருக்கு எல்லா விஷயங்களையும் தெரியும், எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, எப்படி வேலை செய்யணும், மத்திய அரசில் எவ்வளவு பணம் வாங்கணும், எத்தனை கோடி மக்களுக்காக சாலைகளுக்காகவும் மின்சாரத்திற்காகவும் உணவுக்காகவும் எவ்வளவு பணம் செலவாகும், எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு ஒரு ஆட்சியில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஆக எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி திடீர்னு வந்து எனக்கும் திமுக தான் போட்டி அப்படின்னு சொன்னால் அது எப்படி பொருத்தமாக இருக்குங்கிறது எனக்கு தெரியல.
சரி, இப்ப நீங்களும் உங்களுடைய ரைவல் மெயின் ரைவல் வந்து டிஎம்கே தான். இப்ப அவரும் இப்ப டிஎம்கேவா ரைவலா வச்சு பண்றாரு. இப்ப நீங்க அப்- உங்களோட இதுல லிங்க்ல ஆல்மோஸ்ட் அலைன்மெண்ட்ல வராருல்ல,
எங்களோடு எங்களோடு ஒப்பிட்டு யாரையும் பேசக்கூடாது. இன்றைக்கி நாங்கள் வந்து முந்நூறுக்கு மேலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்கிறோம், ஆயிரத்தி ஐநூறு எம்எல்ஏக்கள் வச்சுருக்கிறோம். நாங்கள் மிக மிகப்பெரிய கட்சி. எங்களோடு யாரும் ஒப்பிட்டு பேசுவதற்கு
திமுக எதிர்ப்புல அப்படிங்கிறது
எதிர்ப்புல நம்ம சொல்றோம், ஒரே அலைன்மெண்ட்ல வர்றாங்கல்ல, அதுக்கு சொல்றோம்.
திமுக, நீங்கள் நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால் திமுக எதிர்ப்புன்னு மட்டும் சொல்லக்கூடாது. நீங்கள் நாட்டு மக்கள் மேல் அக்கறை இருந்தால் அந்த ஆட்சி மாற்றத்தை என்ன வழின்னு கண்டுபிடிக்கணுமே தவிர திமுக எதிர்ப்பில் நாங்களும் அவரும் ஒன்றுங்கிறது அது சொல்லதுக்கு அது சரியாக இருக்காது.
நாட்டு மக்கள் மீதான அக்கறை அப்படிங்கிற இடத்துல பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல எந்த பணிகளும் தொடங்கக்கூடாது அப்படின்னு ஒரு ச- சட்டம் இருக்கும்போது அந்த மத்திய எரிசக்தி இயக்குநரகம் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்க அறிக்கையில பாத்தீங்கன்னாக்கா அங்க மீதும் ஹைட்ரோ கார்பன் ஆய்வு நடத்துவதற்காக பணிகளை தொடங்க இருக்காங்க. அது உறுதியாயிருக்கு. அது நாட்டு மக்கள் மேல அக்கறைன்னு எப்படி இருக்கு?
ஹைட்ரோ கார்பன் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில்?
சரி, இப்ப உங்க கவர்மெண்ட் தானே இருக்கு,
இல்ல ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுல வேளாண் மண்டலமா
இல்லை இல்லை இப்போ யார் யார் கொண்டு வந்தாங்க? இல்லையே,
கொண்டு வந்தது இருக்கட்டும் சார், இம்ப்ளிமெண்ட் யாரு
பாதுகாக்கப்பட்ட வேளாண் அறிவிச்சாச்சு
யார் கொண்டு வந்தாங்க முதல்ல சொல்லுங்க. யார் அனுமதி கொடுத்தாங்க தமிழ்நாட்டில்?
அனுமதி கொடுது இம்ப்ளிமெண்டேஷன் தான்
இம்ப்ளிமெண்ட் யார் தமிழ்நாட்டில் யார் அனுமதி கொடுத்தாங்கன்னு பாருங்க.
அனுமதி கொடுக்கப்பட்டது வேற.
அனுமதி கொடுக்கறது வேற சார், செயல்பாடு இம்ப்ளிமெண்டேஷன்
சார்.
வேற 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 கேள் வேற
அனுமதிங்கிறது இப்ப
Sir
செய்தி
ரெண்டாயிரத்தி இருபதுல
sir sir
இல்ல, எங்களுக்கு இது இதுக்கே பதில் வரலையே, இதுக்கே
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கப்பட்டது.
வேற வேற கேள் வேற உங்களுக்கு
என்ன பதில் வரலையே.
sir
எப்படிங்க?
உங்களுடைய சுற்றுப்பயணத்துல இபிஎஸ் கலந்துக்குவாரா?
என்னுடைய சுற்றுப்பயணத்தில் வந்து நான் வந்து பதினொன்றாம் தேதி என்னுடைய சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். உத்தேசமாக மதுரையிலேருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். நிச்சயமாக அதில் வந்து எல்லாரும் கூட்டணி கட்சி சார்ந்து எல்லாருக்கும் அழைப்பு விடுப்போம், அவங்கள வந்து கலந்து கொள்வார்கள்.
sir அண்ணாமலையோட கருத்து, இவங்கெல்லாம் டிடிவி தினகரன் சசிகலா இணைக்கணும்னு தொடர்ந்து அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு.
sir. சட்டமன்ற தேர்தல் சார்,
அவருடைய கருத்து பாஜகவுடைய கருத்தா இல்ல அவருடைய தனிப்பட்ட கருத்தா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் அதாவது கருத்துக்கள் வந்து ஒவ்வொரு ஒரு கருத்து சொல்லலாம். என்னென்னா எல்லாரும் ஒன்றா இருக்குங்கிறத நானும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வேற
குறிப்பா முதலமைச்சர் வேட்பாளர்லாம் மாட்டணும்னு டிடி
சார் சட்டமன்ற தேர்தலை வந்து மெ- சட்டமன்ற தேர்தல் வந்து பாஜக மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொன்னோம். இது வரைக்கும் அந்த சாத்தியக்கூறு இருக்கா சார்?
இருக்கு, வரலாம் வரலாம் வரலாம்.
இந்த கூட்டணிக்கெல்லாம் ஒவ்வொருத்தர் சந்திக்கிறாங்க.
இன்னும் இன்னும் நாள் இருக்குது உங்களுக்கு, இன்னும் நாள் இருக்குது.
சார் பாமகவில் ராமதாஸ் தரப்பு அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு இந்த நேரம் கேட்டிருக்கிறதா சொல்றாங்க.
சரி, அது பற்றி என்ன?
உட்கட்சி விவகாரத்துல பாஜக தான் தலையிடுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க.
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி எந்த உட்கட்சி பிரச்சனையிலும் தலையிடாது.
தலையிடாது, மத்தியஸ்தம் பண்ணுமா?
பார்ப்போம். தம்பி இந்தா. பாரத பிரதமர் மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அக்டோபர் பதினேழாம் தேதியிலிருந்து சாரி செப்டம்பர் ப பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரையிலுமான இருவார சேவை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்தியாவில் எழுபத்தைந்து இடங்களில் மாரத்தான் போட்டி, அதில் சேலத்தில், தமிழ்நாட்டில் சேலத்தில் இன்று நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் கலந்துவிட்டு முன்னாள் முதலமைச்சர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சேலத்தில் இருப்பதை அறிந்து அவரை கற்றுசி அவரை பார்க்கறதுக்காக வந்துவிட்டு வந்திருக்கிறோம்.
குறிப்பா பாஜக மேலிட பொறுப்பாளரோடய வந்து சந்திச்சிருக்கீங்க. தென் மாவட்டங்கள்ல வலுவா இருக்க டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இணைப்பு தொடர்பா என்ன என்ன மாதிரியான கருத்துக்கள் பரிமாறுது? குறிப்பா அவர்களை இணைச்சிக்கணும் அப்படிங்கிற முடிவுல என்ன மாதிரியான கருத்து நிலவுது?
அதாவது நாங்கள் வந்து கட்சி தான் பார்க்க வந்திருக்கிறோம். வேறு அரசியல் வந்து ரொம்ப ஒன்று நாங்கள் வந்து பேசிக்கல.
இல்ல சார், நீங்க ஒரு கர்டேசினா ஒரு பாஜக மேலிட பொறுப்பாளர் முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்திருக்கீங்க. அது இந்த அணிகள் இணைப்பு, அதே போன்று அவர் டெல்லியில போய் அமித்ஷா சந்திச்சு வந்தாரு. இது தொடர்பா ஏதோ முடிவெடுக்கப்பட்டதா சொல்
இல்லை, நாங்கள் அது பற்றி எதுவுமான கருத்துக்கு நாங்கள் பேசிக்கிடங்க. சும்மா கட்சியை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக இருந்தனால உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறோம்.
இல்ல சார்,
நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க அதிமுகவில இருந்து விலகி போனவங்கள சந்திப்பேன்ட்டு. அந்த சந்திப்பு எப்ப தொடங்க இருக்கு?
நேரம் வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் ஆறு மாதம் இருக்குது, கண்டிப்பாக அதை பற்றி
இல்ல, பிற கட்சிகள்லாம் பணிகளை தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாங்க.
இல்ல இருக்கா இருக்கா இல்லையா இருக்குமா?
அதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிறகு சொல்கிறேன்.
சார், அவங்கள அதிமுகவில் இணைக்கிறது உட்கட்சி விவகாரம்னு சொல்லிட்டீங்க
இப்படி சூசகமாவே பேசுறதோட இது இது என்னவா இருக்கும்? இப்படி ஒரு நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
சூசகமாக சொல்ல முடியாது. இன்னும் அதாவது அரசியலில் நிரந்தரமாக நண்பர்களும் பகைவர்களும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து இன்னொரு ஆறு ஏழு மாதம் இருக்குது. இப்போ நீங்கள் திமுக பொறுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு ஆண்டு கால அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே நடக்கலை. முதல்ல உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு முதல்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் எல்லாருமே எழுதி கொடுத்துருந்தோம். அது என்னாச்சுங்கிறதும் தெரியல. ஆனால் இப்போ வந்து உங்களோடு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் அதிகாரிகள் தான் வேலை விட்டுட்டு அவங்க வந்து வீதி வீதியாக போயிட்டுருக்காங்களே தவிர எந்த ஒரு மக்கள் நலனும் அதில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலை. ஆக நிச்சயமாக தேர்தல் வரும்போது எப்படி இருந்தாலும் மக்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கால் என்பது மட்டும் எங்களுக்கு தெரிகிறது. காரணம், நேற்று முன்தினம் கூட ராசிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் கூட இபிஎஸ் அவர்கள் பேசிய கூட்டத்தில் கூட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர் கலந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் எழுச்சி எங்கள் பக்கத்துடைய கூட்டணி பக்கம் இருக்கிறது என்கிறது.
சார். குறிப்பா அதிமுக கூட்டணிக்குள்ளார, அதிமுக கட்சிக்குள்ளார டிடிவி தினகரனையோ சசிகலாவையோ ஓபிஎஸ்சியோ இணைக்க மாட்டேன்னு இவங்க அதிமுக பொதுச்செயலாளர் திட்டவட்டமா இருக்காரு. ஆனா இப்ப அதில் இல்லைன்னா கூட இப்ப என்டிஏ கூட்டணி இணைய
இல்லை அது.
நான் கொஞ்சம் சார் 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 நான் கொஞ்சம் கேப்.
கேமராமேன் கேமரா செல்வா அண்ணா.
ஜீவா. Sir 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 ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கணும்.
சார் சார் சேர்ந்து நில்லுங்க சார்.
சார் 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 சேர்ந்து நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ.
sir சேர்ந்து நின்னு ஒரு போட்டோ சார்.
நான் கொஞ்சம் சார் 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 நான் கொஞ்சம் கேப்.
கேமராமேன் கேமரா செல்வா அண்ணா.
ஜீவா.